இதில் சித்தால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாகவே குணப்படுத்த முடியும். ரொம்ப ஆரம்ப நிலையில் வந்துட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் எங்களுக்கும் சரி பண்ணுறதுக்கு. ரொம்ப கிரியேட்டின் லெவல் வந்து ரொம்ப அதிகமாயிடும் சிலருக்கு. சிலருக்கு இந்த ஜிஎஃப்ஆர் லெவல்லாம் பார்த்தீங்கன்னா பிலோ சிக்ஸ்டி கீழெல்லாம் வரும். பிலோ டுவெண்ட்டி கீழே போச்சுன்னா டயாலிசிஸ்ன்னு சொல்லிடுவோம். ஸோ அந்த லெவலுக்குலாம் போகாமல் ஆரம்பத்தில் இவங்க kidney problem வந்துட்டாங்கன்னாவே ரெக்கவர் பண்ணிடலாம்.
ஓகே, அந்த மாதிரி ஏதாவது கேசஸ் நீங்க ஹேண்டில் பண்ணி?
ஆ, நிறைய ஹேண்டில் பண்ணி.
ஏதாவது ஒண்ணு உதாரணத்துக்கு எங்களுக்கு
இப்போ உதாரணமா ஒருத்தருக்கு வந்து கிரியேட்டின் லெவல் ஃபைவ் சிக்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட் டூ வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துடுவோம் யூரியா கிரியேட்டின் லெவல்லாம். அதை எடுத்துகிட்டு வந்துட்டு ஜிஎஃப்ஆர் லெவலுன்னு பார்ப்போம். சிக்ஸ்டி இருந்ததுன்னா பார்டர் லைனுன்னு சொல்லுவோம். ஒரு இயற்கையாக ஆரோக்கியமாக இருக்க கிட்னினா நைன்டி டு ஒன் டுவெண்ட்டி இருக்கிறது ரொம்ப ஆரோக்கியமான kidney. குழந்தைகளுக்குலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆரோக்கியமாக இருக்கிறது வந்து நைன்டி டு ஒன் டுவெண்ட்டின்னு சொல்லுவோம். பிலோ டுவெண்ட்டி கீழே போச்சுன்னா டயாலிசிஸ்ன்னு சொல்லுவோம். Sixty border line. So இந்த லெவலில் தான் வச்சுக்கணும் அந்த ஜிஎஃப்ஆர் லெவல். இது இருந்ததுன்னா ஆரோக்கியமாக kidney.